சென்னையில் இரண்டாவது நாளாக பெய்து வரும் கனமழையால் இயல்பு வாழ்க்கை கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. வங்கக்கடலில் நிலை கொண்டுள்ள காற்றழுத்த தாழ்வு மண்டலம் காரணமாக சென்னையில் நேற்று காலை முதல் கனமழை கொட்டி தீர்த்தது. மாலைக்கு பின் சாரல் மழை பெய்ததால் குளிர்ந்த சூழல் நிலவியது. இந்நிலையில் சென்னையில் இன்று இரண்டாவது நாளாக கனமழை பெய்து வருகிறது. காலை முதல் விட்டுவிட்டு கனமழை பெய்து வருவதால் சாலைகளில் தாழ்வான இடங்களில் தண்ணீர் சூழ்ந்து வெள்ளக்காடாக காட்சியளிக்கிறது. அண்ணா சாலையில் அண்ணா மேம்பாலம் அருகே சாலையில் தண்ணீர் தேங்கியதால் வாகன ஓட்டிகள் அவதிக்கு ஆளாகினர். வாகனங்கள் மெதுவாக ஊர்ந்து சென்றதால் அண்ணா மேம்பாலத்தில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. வட சென்னையில் இரண்டாவது நாளாக கனமழை பெய்து வருகிறது. திருவொற்றியூர் ராஜாஜி நகர், வெற்றி விநாயகர் நகர், கக்கன் தெருக்களில் உள்ள 500க்கும் மேற்பட்ட வீடுகளை மழை நீர் சூழ்ந்துள்ளது.
அதிகமா இருக்கு.
தாழ்வான பகுதிகளில் உள்ள வீடுகளுக்குள் மழைநீர் புகுந்ததால் மக்கள் சிரமத்திற்கு ஆளாகியுள்ளனர்.
நைட்லேருந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. வீடெல்லாம் தண்ணி வந்துச்சு.
வீட்டுல வந்துருச்சு.
வீட்டுக்குள்ளெல்லாம் தண்ணி வந்துச்சு.
ஓகே
வெளியெல்லாம் வர முடியல. தண்ணி பாம்பு பூச்சியெல்லாம் வருது வீட்டில்.
ஓகே ஓகே.
பயமாக தான் இருக்குது வீட்டுக்குள்ளே இருக்கிறதுக்கு. யாரும் வந்து பார்க்கல, எந்த ஒரு இதுவும் வந்து கேட்கல, எதுவும் பண்ணலை.
ஆ
நாங்களே தான் எதனா பால் வேணும், எதனா மளிகை சாமான் வேணும்னா நாங்கள் தான் வீட்டில் இருக்கிற ஆம்பளைங்க போய் வாங்கிட்டு வரோம். இங்கே எல்லா ஏரியாலையுமே அப்படி தான் இருக்குது தண்ணி.
ஆ ஆ
மொத்தமாக ஃபுல்லாக எல்லார் வீட்லேயுமே அப்படி தான் இருக்குது. கொஞ்சம் மாடி வீடுன்றதுனால கொஞ்சம் பரவாயில்ல. கீழே இருக்க வீடெல்லாம் ரொம்ப தண்ணி நிறையா தான் இருக்கும்.
ரொம்ப கஷ்டமா இருக்கு.
ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது.
சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி சுற்றுவட்டாரத்தில் பரவலாக மழை பெய்து வருகிறது. தொடர் மழையால் மெரினா கடற்கரையில் மணல்வெளி முழுவதும் தண்ணீர் சூழ்ந்துள்ளது. இதனால் கடற்கரை வளாகத்தில் உள்ள கடைகள் நீரில் மூழ்கியுள்ளன. மெரினா கடற்கரைக்கு பொதுமக்கள் செல்ல மூன்றாவது நாளாக தடை விதிக்கப்பட்டுள்ளதால் கடற்கரை வெறிச்சோடி காணப்படுகிறது. வேளச்சேரி ராஜலட்சுமி நகரில் சாலை மற்றும் குடியிருப்புகளில் தேங்கிய மழைநீர் அகற்றப்பட்டதால் இயல்பு வாழ்க்கை திரும்பியுள்ளது. நேற்று பெய்த கனமழையால் அப்பகுதியில் முழங்கால் அளவுக்கு தண்ணீர் சூழ்ந்ததால் மக்கள் அவதிக்கு ஆளாகினர். அதைத் தொடர்ந்து நெடுஞ்சாலைத்துறை ஊழியர்கள் மற்றும் மாநகராட்சி ஊழியர்கள் இணைந்து மழைநீரை அப்புறப்படுத்தி சாலையை சீரமைக்கும் பணியில் ஈடுபட்டுள்ளனர். தொடர் மழையால் நெற்குன்றத்தில் NT Patel சாலையில் குளம்போல் தண்ணீர் சூழ்ந்துள்ளது. மேலும் சாலை குண்டும் குழியுமாக இருப்பதால் வாகன ஓட்டிகள் கடும் அவதிக்கு ஆளாகி உள்ளனர். உடனடியாக சாலையில் தேங்கிய மழைநீரை அப்புறப்படுத்த வேண்டும் என்று வாகன ஓட்டிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். மதுரவாயில் சுற்றுவட்டாரத்தில் இரண்டாவது நாளாக கனமழை நீடித்து வரும் நிலையில் மதுரவாயிலிருந்து நொளம்பூர் செல்லும் சாலையில் உள்ள தரைப்பாலத்தில் தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடுகிறது. இதனால் தரைப்பாலத்தில் போக்குவரத்து துண்டிக்கப்பட்டுள்ளது.
இலங்கையை டிட்வா புயல் புரட்டி போட்ட நிலையில் மீட்பு பணியில் ஈடுபட்ட ராணுவ வீரர்களுக்கு முன்னாள் கிரிக்கெட் வீரர் ஜெயசூர்யா நன்றி தெரிவித்து பாராட்டியுள்ளார். ராணுவ வீரர்களிடம் நிவாரணப் பொருட்களை வழங்கியவர் தங்களது சேவையை நாடு என்றும் மறக்காது என்றார். ஜெயசூர்யாவுடன் குஷால் மெண்டிஸ், ஜனித் லியாங்கே மற்றும் ஜெகன் முபாரக் ஆகிய வீரர்களும் உடன் இருந்தனர்.
ගොඩක් අමතක වෙනවත් නෑ. හැබැයි ඔයගොල්ලෝ කරන මේ සේවය ගොඩක් අමාරු වෙලාවක් තිබුණාම රටක් බේරගත්ත. ඉතින් ඔයගොල්ලෝ දැන් තව වැඩක් තියෙනවා ලොකු දෙයක් කරන්න. ගොඩාක් පිං.
திருவள்ளூர் மாவட்டம் சோழவரத்தை அடுத்த அலமாதியில் குடியிருப்பு பகுதிகளை இரண்டாவது நாளாக தண்ணீர் சூழ்ந்துள்ளது. இதனால் 500க்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் வாழ்வாதாரத்தை இழந்துள்ளனர். தொற்றுநோய் பரவும் அபாயம் உள்ளதால் உடனடியாக மழைநீரை அகற்ற வேண்டும் என்று பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
5 வருஷமா இதான் பட்டுட்டே இருக்கோம். குழந்தை பிள்ளைலாம் வச்சுட்டு பாம்பெல்லாம் வீட்டுக்குள்ள வருது, ரொம்ப கஷ்டப்படுறோம். இந்த தண்ணி எடுக்கிறதுக்கு எங்களுக்கு ஒரு வழி பண்ணா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
அதிகாரிலாம் வராங்க, பார்க்குறாங்க, போகிறாங்களே தவிர அது பார்த்துட்டு போகிறதோட சரி, அது மாதிரி எந்த நடவடிக்கையும் எடுக்கிறது இல்லை. இது வந்து நாங்கள் குழந்தைங்களை பார்க்கவா, இல்லை வீடை காப்பாற்றிக்கவா, இல்லை எங்களை காப்பாற்றிக்கவான்னு எங்களுக்கு தெரியல. இது அரசாங்கம் ஒரு தலையிட்டு இதுக்கு ஒரு நல்ல தீர்வு வந்து எங்களுக்கு சொல்லணும்.
வங்கக்கடலில் நிலை கொண்டுள்ள காற்றழுத்த தாழ்வு மண்டலம் சென்னை புதுச்சேரி இடையே இன்று இரவு கரையை கடக்கும் என்று வானிலை ஆய்வாளர் பிரதீப் ஜான் கூறியிருக்கிறார்.
வடக்கு பகுதி, அதாவது northern side and western side வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு மழை மேகங்கள் உருவாகிறத பார்க்குறோம். ஸோ இது வந்து வலுவிழந்த நிலையில தான், ஒரு டிப்ரெஷனாகவோ அந்த மாதிரி தான் நமக்கு கரையை கடக்கிறத பார்க்குறோம். இது ஒரு புயலாக கரையை கடக்க போகிறது கிடையாது. ஸோ காற்று அதிகமாக வீசும் அப்படிலாம் கிடையாது. காற்று இருக்கும், பட் ஒரு 30-40 கிலோமீட்டர் அந்த மாதிரி காற்று தான் நம்ம எதிர்பார்க்குறோமே தவிர அதிகமான காற்று அந்த மாதிரிலாம் நம்ம எதுவும் எதிர்பார்க்கல. ஸோ மழை கண்டிப்பாக இருக்கும். நெருங்கும் போது சுற்றியுள்ள பகுதியில் பர்டிகுலரா அது கரையை கடக்கிற வடக்கு பகுதியில், அதாவது northern side of the cyclone, particular நம்ம சென்னை, திருவள்ளூர் போன்ற பகுதிகள், ஈவன் செங்கல்பட்டு சில பகுதிகளில் மழை நமக்கு எதிர்பார்க்கலாம். இப்ப வந்து இந்த மேல் நோக்கி நகர்ந்து ஒரு கொஞ்சம் கீழே அப்படி சென்னை கிட்ட வரைக்கும் வந்துட்டு அங்கிருந்து லைட்டா வந்து நமக்கு கீழ் நோக்கி நகர்ந்து ஈசிஆர்ல நம்ம கரையை கடக்கிறத பாக்குறோம். ஸோ நமக்கு அது பார்க்கும்போது நமக்கு வந்து அதோட வடபகுதியில நமக்கு விட்டு விட்டு மழை பெய்யும். ஸோ இப்போ மழை இப்போ ஸ்பெல் சென்னையில மழை பெய்து கொண்டு இருக்கிறது. இதுக்கப்புறம் ஒரு மேபி ஒரு 1 hour break இருக்கலாம், திருப்பி அடுத்த மழை மேகங்கள் வரலாம். அந்த மாதிரி விட்டு விட்டு சில இடங்கள்ல வேரியபிள் இன்டென்சிட்டி அப்பப்போ கொஞ்சம் இன்டென்சிட்டி வந்து கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகி ஸோ அந்த மாதிரி பேட்டர்ன்ல நமக்கு நைட் வரைக்கும் எதிர்பார்க்கலாம். கிட்ட கரையை நெருங்கும் போது அதை சுற்றி உள்ள மேகங்கள் எப்படி உருவாகுதுன்னு பார்க்கணும். ஏன்னா இவ்வளவு நாள் நமக்கு வந்து சுற்றி மேற்கு பகுதியில வறண்ட காற்று இருந்ததை நம்ம பார்த்தோம். ஸோ அது சுத்தி வரும்போது எப்படி வறண்ட காற்று இல்லாமல் எப்படி மழை மேகங்கள் நீடிக்குதா, அதை பொறுத்து மற்ற மழையெல்லாம் இருக்கும்னு நம்ம எதிர்பார்க்கலாம்.
தமிழ்நாட்டில் மழை பாதிப்பால் இதுவரை 4 பேர் உயிரிழந்திருப்பதாக அமைச்சர் KKSSR Ramachandran கூறியிருக்கிறார். சென்னையில் செய்தியாளர்களை சந்தித்தவர் மழையால் பாதிக்கப்பட்ட கால்நடைகள், விளைநிலங்கள் குறித்து கணக்கெடுக்கும் பணி தொடங்கியுள்ளதாகவும் கூறியிருக்கிறார்.
உயிரிழப்பை பொறுத்தளவிற்கு 4 உயிரிழப்பு நடந்திருக்கிறது. கால்நடை இறப்பு 582, குடிசை வீடுகள் சேதம் 1601. இந்த சேத விவரங்களையும் மாவட்ட நிர்வாகம் கணக்கெடுத்து அவருக்கு வேண்டிய நிவாரணத் தொகையை உடனே வழங்க வேண்டும் என்று சொல்லி முதலமைச்சர் அவர்கள் நமக்கு அறிவுறுத்தி இருக்கிறார்கள். 85,500 ஹெக்டேர் இதில் பாதித்திருக்கும் என்று ஒரு கணக்கு இருக்கிறது. அது மழை நீர் வடிந்த பிறகு சரியான கணக்கெடுத்து அது கூடுதலாக இருந்தாலும் குறைவாக இருந்தாலும் அதை கணக்கெடுத்து அதுக்கு வேண்டிய நிவாரணத் தொகையை மாண்பு முதலமைச்சர் வழங்கவிருக்கிறார்.
தஞ்சாவூரில் காதல் விவகாரத்தில் ஆசிரியையை கொலை செய்து புதுக்கோட்டை சிறையில் இருக்கும் நபர் தற்கொலைக்கு முயன்றதால் பரபரப்பு ஏற்பட்டிருக்கிறது. இது குறித்த தகவல்களை செய்தியாளர் ரியாஸ் வழங்க கேட்கலாம். ரியாஸ், விவரங்களை பகிர்ந்துக்கலாம்.
தஞ்சாவூர் மாவட்டத்தில் கடந்த மாதம் 27ஆம் தேதி வந்து ஆசிரியர் வந்து நடுரோட்டில் வெட்டிய வழக்குல வந்து புதுக்கோட்டை மாவட்ட சிறையில வந்து அம்மாபேட்டை காவல் நிலையத்துக்கு உட்பட்ட பகுதியில் கொலை வழக்கில் கைது செய்யப்பட்ட அஜித்குமார் என்பவர் வந்து தான் அணிந்திருந்த லுங்கியால் சிறையிலேயே தற்கொலைக்கு முயற்சி தூக்கிட்டு தற்கொலை முயற்சி மேற்கொண்டிருக்காரு. இந்த நிலையில் தற்போது வந்து அவரை வந்து புதுக்கோட்டை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை சிகிச்சைக்காக கொண்டு வந்து செல்லப்பட்டிருக்காங்க. இது குறித்து புதுக்கோட்டை நகர காவல்துறையினரும் சிறைத்துறையினரும் விசாரணை மேற்கொண்டு வராங்க. சிறையில் இருந்த அஜித்குமார் வந்து தஞ்சாவூர் மாவட்டம் ஆலங்குடி தொடக்கப்பள்ளியில் தற்காலிக ஆசிரியராக பணிபுரிந்த காவியா என்பவரை வந்து கொலை செய்த நிலையில் அவரை வந்து சிறையில் இருந்தது குறிப்பிடத்தக்கது. தற்போது வந்து அவர் வந்து அது மிகவும் அதாவது சிகிச்சையானது ஆபத்தான நிலையில் வந்து அனுமதிக்கப்பட்டிருக்கார். மேலும் இது குறித்து வந்து மருத்துவமனையும் வந்து தொடர்ந்து அவருக்கு சிகிச்சை அளித்து வராங்க. இந்த கொலை வழக்குல வந்து கைதானவர் வந்து அஜித்குமார் வந்து மேலும் வந்து இது குறித்து வந்து நகர காவல்துறை விசாரணை மேற்கொண்டு வராங்க. ஸ்ரீராம்.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி ரியாஸ். திருநெல்வேலி சுத்தமல்லியில் ஹோட்டல் அதிபர் வீட்டில் பெட்ரோல் குண்டுகள் வீசப்பட்டிருக்கின்றன. இது குறித்த தகவல்களை செய்தியாளர் சிவமணி வழங்க கேட்கலாம். சிவமணி, பெட்ரோல் குண்டு வீச்சுக்கான காரணம் என்ன? பிடிபட்டிருக்கிறார்களா அவர்கள்?
ஸ்ரீராம், திருநெல்வேலி மாவட்டம் சுத்தமல்லி வஉசி நகர் அல் மதீனா பள்ளிவாசல் தெரு அந்த பகுதியை சார்ந்தவர் வந்து முகமது சகாரியா. இவரது மகன் சாதிக். அவர் அந்த பகுதியில கூட்டு குடும்பமாக அடுத்தடுத்த வீடுகளில் ஒரே தெருவில் அந்த குடும்பத்தினர் அனைவரும் வசித்து வருகிறார்கள். வீட்டிற்கு பின்புறம் ஹோட்டல் நடத்தி வருகிறார்கள். அங்கே பரோட்டா கடை உள்ளிட்ட ஹோட்டல் நடத்தி வரக்கூடிய சூழல்ல அவர்கள் வீட்டில் நேற்று நள்ளிரவுல 2 பெட்ரோல் குண்டுகள் வீசப்பட்டிருக்கிறது. இது தொடர்பாக அவர்கள் அளித்த புகாரின் அடிப்படையில சுத்தமல்லி போலீசார் சம்பவ இடத்திற்கு வந்து விசாரணை நடத்தி வருகிறார்கள். அதோடு மட்டுமல்லாமல் தடய அறிவியல் போலீசாரும் சம்பவ இடத்தில் இருக்கக்கூடிய அந்த தடயங்களை சேகரித்து சென்றிருக்கிறார்கள். 2 பெட்ரோல் குண்டுகள் வீசப்பட்டிருக்கிறது. வீட்டினுடைய சுவர் மீது வீசப்பட்டிருக்கக்கூடிய நிலையில வேற மிகப்பெரிய பாதிப்புகள் எதுவும் ஏற்படவில்லை என்றாலும் கூட எதன் காரணமாக இந்த குண்டுகள் வீசப்பட்டது என்பது குறித்து பல்வேறு கட்டத்தில் விசாரணைங்கிறது நடைபெற்று வருகிறது. வேறு ஏதேனும் அமைப்புகள் அவர் வேறு, அதாவது அவர் வந்து இஸ்லாமிய அமைப்புகள் எதிலும் இல்லாத நிலையில எதன் காரணமாக குண்டுகள் வீசப்பட்டது என்பது குறித்து விரிவான விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இது தொடர்பாக தற்போது வரை யாரும் கைது செய்யப்படவில்லை. தொடர்ந்து விசாரணை நடைபெற்று வரக்கூடிய இந்த சூழல்ல இந்த சம்பவம் குறித்து விரிவான விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அந்த பகுதியில காவல்துறை கூடுதல் பாதுகாப்பு போடப்பட்டிருக்கிறது. ஸ்ரீராம்.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி சிவமணி.